வணக்கம், நான் ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டம் சத்துவாச்சேரியில் நான் வந்து ஜோசியராக இருக்கேன். முருகரை பற்றி இன்னும் நிறைய தகவல் கொடுங்க அப்படின்னு எனக்கு ரகுராமன் அண்ணன் கேட்டதால் My India My People அந்த சேனல் சார்பாக திருப்பி முருகரை பற்றி சில தகவல்லாம் கொடுக்கலாம். முருக பக்தர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாமல் இருக்கலாம். தெரியாத பக்தர்கள், பாமர பக்தர்களுக்கு எப்படி இது புரியும்? பாமர மக்களுக்கு தான் முதல்ல பக்தி நாம எடுத்துகிட்டு போகணுன்றதுனால நிறைய பேர் புக்ஸ் படிப்பாங்க, நிறைய பேர் சில விஷயங்களை அட்வான்ஸாக போய் பார்க்கறவங்களும் இருக்காங்க. ஆனால் பாமர மக்கள் வந்து ஒன்றுமே தெரியாதவங்களாம் இருப்பாங்க, படிப்பறிவு இல்லாதவங்களோ இல்லை சில இதில் வந்து பக்தினா என்னன்னு தெரியாதவங்க கூட இருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு சில பேர் வந்து இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இது கொஞ்சம் நல்லா இருக்கு, இது ஆர்வமாக இருக்கு, ஒரு வாட்டி இதில் நாம ஜனங்களை பக்திக்கு இழுத்துட்டு வர்றது தான் முக்கியம். இழுத்துட்டு வந்துட்டாவே உள்ள வந்துட்டாலே வெளியே போக முடியாது. எவ்வளோ நார்த்திகம் பேசுகிறவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்து மேலே அவனுக்கு ஏதோ ஒரு சிந்தனை தோணும், அந்த கோயில் வழியாக போவான், ரோட்லேருந்து சாமிக்கு வந்து இப்படி இப்படி புத்தி போட்டுட்டு போவான். அது ஒரு பக்தி நிலை, அது வந்து ஆரம்ப நிலைன்னு பேர். அதுக்கப்புறம் ஒரு நாள் வண்டி விட்டுட்டு வந்து உள்ளே வந்து பார்க்கலாமேன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அதோடைய சுவை இப்படி தான் சொல்லணும், அதோடைய சுவையை சுவாரஸ்யமாக வந்து புரிஞ்சு போனவன் சரி ஒரு பிரகாரம் சுற்றி பார்ப்போம், சுற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் சிற்பங்கள்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் சுவாமி பற்றி வரலாறு தெரிஞ்சுன்னு ஆசைப்படுவோம். அது வந்து அதுக்கப்புறம் ஒரு பக்தனாக ஆகிடுவோம். ஆரம்ப நிலையில அந்த கோயில் வழியாக போகிறப்போ வர்றப்போ ரோட்லேருந்தே டைம் இல்லைன்னுட்டு சும்மா புத்தி போட்டுட்டு அப்படி போகிறவங்களாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இது உள்ளே வருவாங்க. அதுக்கு ஒரு வயசும் வேணும், அதுக்கு ஒரு பக்குவமும் வேணும். அப்போது பக்தின்றது கூட பார்த்தீங்கன்னா பழக பழக தான் பக்தி கூட நமக்கு வந்து வெளிப்படும். ஒரு விஷயத்தை நாம் அனுபவிக்க அனுபவிக்க தான் நாம் வந்து நாம் சிந்தனைக்கு நாம் எடுத்துகிட்டு வர முடியும். சிந்தனைக்கு நாம் எடுத்துகிட்டு வர முடியும். பல பக்தர்களுடைய வரலாறு இப்படிதான் அமைஞ்சிருக்கு. பல பக்தர்கள் அதிசயத்தக்க ஒரு வகையில் ஒரு வரலாறு வந்து நிறைய பேர் வந்து அனுபவிச்சிருக்காங்க. முருக பக்தரை பற்றி, சிற்பியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சிக்கல் என்ற இடத்துல ஒரு விக்கிரகத்தை வடிக்கிறார் ஒரு சிற்பி, முத்தரசன். அவர் அந்த சிற்பம் வடிக்கிறப்ப ரொம்ப உயிரோட்டமாக அழகாகவும் இருக்கு, ரொம்ப அழகாக இருக்கு, உயிரோட்டமாக இருக்கு. அப்போது அங்கே வர ராஜா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிற்பம் வந்து வேற எங்கேயும் நீ செதுக்க கூடாதுன்றதுனால அவருடைய ரெண்டு கட்டை விரலை வந்து வெட்டிடுறாரு. பாருங்களேன், சிக்கல் வந்து ஒரு சிற்பிக்கு சிக்கலை கொடுத்துச்சு. அப்போ அந்த ஸ்தலத்தை சிக்கல்னு பேர் வச்சது நியாயம்தான் போலக்குது. அந்த ரெண்டு கட்டை விரலை வெட்டிடுறாரு. கட்டை விரல் இல்லாட்டி எந்த உளியை பிடிச்சி நாம செதுக்க முடியாது. கட்டை விரல் தான் ஆதாரம், நாலு விரல் இந்த கூட பிரயோஜனம் இல்லை. அப்போ கட்டை விரலை வெட்டினதுக்கு அப்புறம் அந்த சிற்பி வந்து என்னால் வேற எனக்கு சிற்பம் செய்யறதுக்கு இல்லையே, முருகருக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியல வருத்தத்தில் இருக்கிறப்போ கனவுல வந்து முருகர் சொல்றாரு, நீ இன்னொரு சிலை செய்யுன்றப்போ, அப்போ இந்த மாதிரி இந்த கல் செதுக்கிறதுக்கு உண்டான கல்லெல்லாம் தேடிட்டு போகிறப்போ எட்டுக்குடி அப்படின்ற இடம் இப்போ முருகர் சன்னதி அங்கே இருக்கு. அந்த எட்டுக்குடி முருகர் சன்னதியில் வந்து முருகர் அவர் வந்து செதுக்குறாரு. அதாவது 8 விரல், நல்லா கவனிங்க, 2 விரல் இல்லாமல் 8 விரலோட செதுக்கின சிற்பம்ன்றதால அதுக்கு பேர் எட்டுக்குடின்னு ஒரு பேர் வந்ததாக சொல்லுவாங்க. எட்டி மரங்கள் நிறைஞ்ச பகுதி அப்படின்றதால எட்டுக்குடி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எட்டி மர காடு இருந்த பகுதி எட்டுக்குடின்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ Vellore மாவட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஆற்காடு, 6 காடுகள் நிறைந்த பகுதி தான் அந்த ஊருக்கு ஆற்காடுன்னு பேர் வந்துச்சு சொல்லுவாங்க. அதில் ஒன்று வேப்பூர், அதுக்கப்புறம் வந்து வன்னிவேடு. வேப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரங்கள் நிறைஞ்ச இருந்தோம், இல்லை வேலை மரம் நிறைஞ்ச இடம் தான் Vellore. Vellore கூட வேலை மரம் நிறைஞ்ச இடம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வேப்பூர் வேப்ப மரம் அதிகமாக இருந்த காடு அப்படின்றதாலையும், வன்னிவேடு வன்னி மரங்கள் அதிகமாக இருந்த காடுன்றதாலையும் இந்த காடுகள் சார்ந்த பகுதிக்கு அந்த பேரை வச்ச வழக்கமும் இருக்கு. சிதம்பரம் கூட பார்த்தா தில்லை வனம் பேர், தில்லை வனங்கள் அதிகமாக இருந்த இடம்ன்றதால தில்லை வனம், தில்லை. இப்போ வந்து சித்தம்பலம், சிதம்பரம் அப்படின்ற பேர்ல மருவி காலத்தோட்டம் ஓட ஓட மருவி வந்திருக்கு. தில்லை காடுகள் அதிகமாக இருந்த பகுதி தான் தில்லை வனம், தில்லைன்னு பேர். தில்லை காளின்னு ஒரு பேர் இருக்காங்க அம்பாளுக்கு. இந்த இடத்துல வந்து எட்டி மரங்கள் அதிகமாக இருந்த பகுதி இருந்தால் எட்டுக்குடின்னு ஒரு பேர் வந்ததாகவும், 4 விரல் 8 விரல்ல முருகரை அவர் அந்த சிற்பி செதுக்குனதால எட்டுக்குடி அப்படின்னு பேர் வந்ததாகவும், அந்த சிற்பம் செதுக்குனப்போ பார்த்தீங்கன்னா உயிரோட்டமாக இருந்துச்சாம். அந்த மயிலுக்கு உயிர் வந்து பறந்ததாகவும் ஒரு வரலாறு சொல்றாங்க. அப்போ வந்து அந்த சிற்றரசன் வந்து அதை பார்த்துட்டு அந்த ஊர் பகுதி சிற்றரசன் அதை பார்க்க வரப்போ முருகர் இவ்வளோ அழகா இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிறப்போ அந்த முருகர் வடிச்சு மொத்தமாக அவர் வந்து நிறைவு பகுதி வர்றப்ப அந்த கல் விக்கிரகம் மயிலோட பறக்குது. அப்போ எட்டி பிடி எட்டி பிடின்னு சொன்னதால எட்டி பிடிச்சு அந்த கூட வந்த சிப்பாய்களை எட்டி பிடிச்சு நிறுத்ததுனால அந்த மயிலுடைய காலெல்லாம் கொஞ்சம் செதுக்கி விட்டு அது பின்னம் பண்ணதால அந்த மயில் வந்து பறக்கலைன்ற ஒரு வரலாறும் இருக்கு. எட்டி பிடின்னு சொன்னதால எட்டு குடின்னு வந்ததாகவும் ஒரு பேர் சொல்லுவாங்க. 4 விரலை வச்சு 4 நாள் 8 விரலை வச்சு பண்ணதால எட்டு குடின்ற பேர் வந்ததாக சொல்றாங்க. எட்டி மரங்கள் அங்கே அதிகமாக இருந்த பகுதின்றதால எட்டு குடின்ற பேர் வந்ததாக சொல்றாங்க. இன்னைக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா உயிரோட்டமா இருக்காரு அந்த முருகர்ன்றதுக்கு நீ போயிட்டு எப்படி பார்க்குறியோ அப்படி அவர் காட்சி கொடுப்பார். சின்ன குழந்தையா பார்த்தா சின்ன குழந்தை, பாலகனா பார்த்தா சின்ன பாலகன், குமரனா பார்த்தா குமரனா காட்சி கொடுப்பார். வயோதிக மூர்த்தியா பார்த்தாலும் வயோதிகமா அவர் காட்சி கொடுப்பார். நம்மளுடைய பக்திக்கு ஏற்ற மாதிரியும் நம்மளுடைய கற்பனை திறனுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த சுவாமி இன்னும் உயிரோட்டமா இருக்காரு. நரம்பெல்லாம் கூட தெரியும் காலில். அது என்ன விசேஷம்னா, மயில் வந்து இப்படி இருக்கும், ஒரு கால் இப்படி மடிச்சு வச்சிருக்கும், ஒரு காலில் மொத்த வெயிட்டும் அங்கே தாங்கி நிற்கிற மாதிரி ஒரே ஒரு கால் மட்டும், மயிலுடைய ஒரு கால் மட்டும்தான் பூமியில பதிஞ்சிருக்கும். மற்றதெல்லாம் வந்து வெயிட் மொத்தம் அந்த ஒரு காலில் தாங்கி நிற்கிற மாதிரி சிற்பி செதுக்கியிருப்பார். அந்த சிற்பிகளுக்கு எவ்வளோ ஒரு கற்பனை திறன் பாருங்க. முருக பக்திக்கு இது ஒரு பெரிய அளவுகோல்.